வேலையெல்லாம் அப்படியே இருக்கு. உங்க டேடி வர வர லேட் ஆகுது. பொறுமையா நாம தான் செஞ்சாகணும்.
மம்மி கவலைப்படாதீங்க, டாடி வராட்டி என்ன, நாமளே பொறுமையா செஞ்சிடலாம். நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. பிங்கி, நீ கரெக்டா சொன்ன. நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ங்கலாம் வந்துருவாங்க. இதோ இப்ப கூட ஏதோ வெளிய ஹார்ன் சத்தம் மாதிரி கேக்குது. இரு கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ ஆமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க. இங்க பாத்தியா, ஹனி வந்துட்டா, சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கா. ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? இதே லேட் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன், பரவாயில்ல, இன்னும் யாருமே வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். வாவ், இது என்ன இப்படி ஒரு டைல்ஸ்? நான் இதுக்கு முன்னாடி இதை நான் பார்த்ததே இல்ல. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. கால் வைக்கவே ஒரே இன்ட்ரெஸ்டா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு. ம் வாங்க வாங்க, ஆஃபின், நவீனா, பிரௌனி எல்லாரும் வந்துட்டாங்க. ஏய் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, எல்லாரும் வந்துட்டாங்க. ருசி, என்ன வீடு வீடு மட்டும்தான் இருக்கு, இன்னும் எந்த திங்ஸுமே நீங்க எடுத்துட்டு வரலையா? வெறும் வீட்டுக்கு மட்டும்தான் ஷிஃப்ட் ஆயிருக்கீங்களா? இன்னும் திங்ஸ்லாம் எதுவும் அரேஞ்ச் பண்ணலையா? ஏன் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஆமா, இந்த அன்பு வராம இன்னும் என்ன பண்றான்? அவன் இல்லாம ரொம்ப போரா இருக்கே. அவன் இருந்தா இன்னும் எல்லா வேலையும் சீக்கிரமா பண்ணிடலாமே.
ஆமா, ஏதோ என் பேச்சு அடிமட்ட மாதிரி இருக்கே, ஏதோ என் பேரு அன்பு கின்புன்னு சொன்ன மாதிரி இருக்கே, எனக்கு நல்லா கேட்டுச்சு. என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா ஆஃபினக்கா? ரோசியக்கா, எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு நீங்க எல்லாரும் எதுக்கு சைலண்டா இருக்கீங்கன்னு சொல்லி. இப்ப இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது பொருள்லாம் தூக்கிட்டு வரணும், அதுதானே? உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நான் எல்லாமே தூக்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அரேஞ்ச் பண்ணிடுங்க, ஓகேவா? கொஞ்சம் இருங்க, எப்படி எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள சேர்க்கறேன்னு மட்டும் பாருங்க.
அன்பு வந்த உடனே இந்த இடமே அப்படியே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கே. அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கானே. சரி, ஒண்டியா கஷ்டப்படாதீங்க. ஒன் மினிட் எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
நம்ம எல்லாரும் சுறுசுறுப்பா பண்ணோம்னா ஆன்ட்டி வரத்துக்குள்ளார நாமளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இதெல்லாம் ஒரு வேலையே இல்லை. பிங்கேக்கா கொஞ்சம் நகருங்கக்கா. ஷோஃபாவை நான் ஏன்டா நவுத்த முடியலன்னு பார்த்தா நீங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் நவருங்கக்கா.
அன்பு கொஞ்சம் விட்டா என்ன சோஃபா மேலே தள்ளி இருப்ப போல, என்ன கீழே தள்ளி விட்டுருப்பியாட்டுக்குடா. போட்டு எச்சரிக்கையா இருக்கணும்.
பிங்கேக்கா, அப்புறம் என்ன, நானே ஷோஃபாவை தள்ள முடியாம தள்ளி அந்த இடத்துல வச்சிட்டு இருக்கேன். நீங்க முன்னாடி நின்றுட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா? ஏய், ஷோஃபா போட்டோன்னே இந்த இடமே ரொம்ப சூப்பரா ஆயிடுச்சு. இப்ப யார் வேணாலும் வந்து உட்காந்துக்கோங்க, ஓகேவா?
காலே வலிக்குது. இன்னைக்கு நான் எங்க வீட்ல இருந்து நடந்தே வந்தேன் பிங்கி வீட்டுக்கு. அதனால நான் முன்ன உட்கார்ந்துக்க போறேன். அதை விட எனக்கு இதுல உட்கார ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த பில்லோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ட்ரெஸ்ஸும் சோஃபாவும் ரொம்பவே மேட்சா இருக்கு.
ஷோஃபா போட்டோன்னே எல்லாரும் இங்க கதை பேச உட்காந்துக்கிட்டீங்களா? நான் நினைச்சேன் என்னடா அது அப்படின்னு பார்த்தேன். கடைசியா உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களே, எல்லாரும் ரவுண்டா உட்காந்து ஜாலியா பேச ஆரம்பிச்சிட்டீங்களே. சரி பரவாயில்ல, நீங்க எல்லாம் வெயிட் தூக்க மாட்டீங்க. நான் வெளியில இருக்கிற கிரைண்டரு, மிக்சி, இன்னும் மற்ற மற்ற திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உள்ளார வைக்கிறேன். அக்கா வண்டி வந்துருச்சா? வண்டியில இருந்து திங்ஸ் எல்லாம் நம்ம உள்ள எடுத்துட்டு வந்துடலாமா? இதோ இருங்க வந்துடுறேன். இப்ப எல்லா பொருளும் கொண்டு வந்து உள்ள சேர்த்துடுறேன். முதல்ல நம்ம மிக்சி எடுத்துட்டு வந்துருவோம். அடுத்து நம்ம கிரைண்டரும் எடுத்துட்டு வந்துடலாம். மீதி சின்ன பொருள்லாம் நீங்க அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து நீங்களே உள்ள வச்சிருங்கக்கா. ஆன்ட்டி நிறைய பொருள் வாங்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண கஷ்டம்தான். ஒரே நாளிலே முடியுமா என்னன்னு தெரியலையே.
இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாதான் எங்க மம்மி சமைப்பாங்க. இல்லாட்டி எந்த பொருள் எங்க இருக்குன்னே தெரியாது. இன்னைக்கு ரெடி ஆயிட்டாதான் நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம். காலையில நேத்து சாப்பிட்டு ரொம்ப போர் ஆயிடுச்சு. எங்க மம்மி சூப்பரா சமைப்பாங்க தெரியுமா? நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டா நம்ம மம்மி சூப்பரா சமைச்சு கொடுப்பாங்க. நம்ம எல்லாரும் இங்கே சாப்பிட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். சமையல் பண்றது இன்னும் வீட்டு வேலை செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலையாட்டுக்கு. நம்ம அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொதுவா எல்லாருடைய அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நாம தான் ஒரு பேச்சும் கேட்கறதே இல்ல. ஒரு சின்ன ஹெல்ப் கூட நம்ம மம்மிக்கு பண்றதே இல்ல.
அக்கா உண்மைதான், எங்க அம்மாவும் அப்படிதான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டுல வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. ஆனா நாம தான் நம்ம அம்மாங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டுக்கிறோம். இனிமேவாவது நம்ம அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்ப பாருங்க நான் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போறேன்னு சொல்லி நான் உங்க மம்மிக்கு பாதி வேலையை முடிச்சு கொடுக்க போறேன். இப்ப பாத்தீங்களா, கிரைண்டர் சூப்பரா எடுத்து வச்சிட்டேன். அடுத்து மிக்சி இந்த இடத்துல வச்சிடலாம். அதுக்கு பக்கத்துலயே ஃப்ரிட்ஜும் இருக்கு. இப்ப சூப்பரா செட் ஆயிடுச்சு.
இந்த ஸ்டாண்ட் எடுத்து நம்ம ஓரமா வச்சு அதுல சின்ன சின்ன பொருள் எல்லாம் நம்ம அதில் அடுக்கிடலாம். சின்ன சின்ன பிளேட்டு, இன்னும் டம்ளரு, இன்னும் ஸ்பூனு, இன்னும் கரண்டி, அதுவெல்லாம் இதுல அடுக்கிடலாம். இன்னும் வீட்ல ஓரளவு பாதி வேலை முடியாமலே இருக்கு. அதனால இந்த சாமான்களை அடுக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் பத்தாம இருக்கு. அதுக்கு எங்க மம்மி சொல்லியிருக்காங்க வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி, இன்னும் ஸ்லாப்ஸ் அடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னும் அதுக்கு இன்னும் ஆளே வரல. இங்க மேல இட்லி பாத்திரம், இன்னும் மத்த மத்த சாமான்லாம் இங்க மேல வச்சிடலாம். பார்க்கவே அழகா இருக்குல்ல கிச்சனு. இன்னும் இங்க மசாலா டப்பாலாம் இப்படி லைனா அடுக்கிடலாம்.